यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. இந்த வாழ்க்கை என்னும் ரதத்தை நடத்தக்கூடிய சாரதி பகவானாகவே இருந்தால் நம் வாழ்க்கை எவ்வளவு ஆனந்தமயமாக ஆகிவிடும். ஆம், கீதை ஞானத்தின் மூலம் இறைவன் நம்முடைய சாரதியாகி புத்தியை மனதை வழி நடத்துவதற்காக இந்த உயர்ந்த கீதை ஞானத்தை கொடுக்கிறார். அர்ஜுனன் நம்முடைய பிரதிநிதிதான். அர்ஜுனன் இப்படிப்பட்ட பல கேள்விகளை இறைவனிடம் கேட்கும் பொழுது இறைவன் அவனுக்கு ஒரு அழகான பதிலை, அர்ஜுனனுக்கு அழகான பதிலை தருவது போல் நம் அனைவருக்குமே நம் பிரச்சனைகளுக்கு தீர்வை எடுத்து கூறுகிறார். இப்போ நம்முடைய வாழ்வு ஆதாரம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரும் நினைக்கிறாங்க பணம் சம்பாதிப்பது தான் நம்மளுடைய வாழ்க்கையின் ஆதாரம் அப்படின்னு. ஆனா இறைவன் என்ன சொல்றார் அப்படின்னா, நம்முடைய கர்மங்கள் தான் நம் வாழ்க்கையின் ஆதாரம். வெறும் கர்மங்கள் இல்ல, உயர்ந்த கர்மங்கள், சிறப்பான கர்மங்கள், சிரேஷ்ட கர்மங்கள் செய்வது எப்படி, இதை நம்ம இந்த கலையை நாம கற்றுக்கொண்டால் நம் வாழ்வாதாரமான கர்மங்கள் உயர்ந்துவிடும். ஆனால் நம் வாழ்க்கையில் நடுவில் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனைகளை அதற்கு தீர்வை நாம காணும் பொழுது நாம யோசிக்கக்கூடிய திசை எப்படி இருக்கணும். சில நேரத்துல பிரச்சனை ஒன்னா இருக்கும், நாம யோசிக்கிற திசை வேற மாதிரி இருக்கும். அதனால நமக்கு தீர்வே கிடைக்காத மாதிரி இருக்கும். உதாரணத்திற்கு ரொம்ப ஒரு சாதாரண விஷயம்தான். ஒருத்தர் திடீர்னு அவருக்கு காதுலேருந்து ரொம்ப சத்தம் வரா மாதிரி இருந்தது, கழுத்துல ரொம்ப அப்படியே யாரோ கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருந்தது, வேர்த்து வேர்த்தா கொட்டும், மூச்சு திணறல் வந்தது, இந்த மாதிரி எல்லாம் இருந்துகிட்டே இருந்தது. அப்போ உடனே அவர் ஒரு டாக்டர் கிட்ட போறாரு. அப்ப டாக்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படியெல்லாம் உனக்கு இருக்கா, மூச்சு திணறல், கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்குன்னா நீ சில டெஸ்ட்டுகள்லாம் எடு, டெஸ்ட்டுகள் எடுக்கணும். அப்புறம் இந்த மாதிரியான ஒரு நிலை உனக்கு இருக்கு அப்படின்னாக்க நீ ரொம்ப சீரியஸான நிலையா இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு, நீ யோசி, நீ நல்லா வாழ் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுருவாரு. அதை கேட்ட உடனே அவனுக்கு ரொம்ப கவலையாயிடும். நம்ம கொஞ்ச நாள் தான் வாழ போகிறோம் அப்படின்னாக்க நம்ம வாழ்க்கையை நல்லா வாழலாம் அப்படின்னு சொல்லி நல்ல நல்ல புதிய உடைகளை உடுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த டெய்லர் கிட்ட போவான். அப்போது அந்த டெய்லர் கிட்ட போன உடனே அவன் கொடுக்குற அளவானது அந்த டெய்லர் அளந்து பார்ப்பாரு. அவர் சொல்லுவார், இந்த ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கே, இது எப்படி உங்களுக்கு போரும் அப்படின்னு சொல்லுவார். இதோட காலர் சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்குது, எல்லாமே டைட்டாக இருக்கேன்னு. அவர் சொல்லுவார், இல்லை இல்லை நான் இப்படி தான் போடுறேன், எனக்கு இப்படியே இருக்கட்டும்னு. அப்போ அந்த டெய்லர் ஒரு வார்த்தை சொல்வார், இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஷர்ட்டை நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வேர்த்து வேர்த்தா கொட்டும், கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்கும், காதுலேருந்து சத்தம் வரா மாதிரி இருக்கும், உங்கள் மூச்சு திணறும் அப்படின்னு சொல்லுவார். அதை கேட்ட உடனே அவனுக்கு எங்கேயோ ஒரு இடிக்கிற மாதிரி இருக்கும். இது என்ன அந்த டாக்டர் சொன்ன விஷயத்தையே இந்த டெய்லரும் சொல்கிறாரே அப்படின்னு. அப்போ பிரச்சனை அவனுடைய ஷர்ட்டில் அவன் போட்டிருந்த உடை ரொம்ப டைட்டாக இருந்ததுனால அது கழுத்தை நெரிக்கிற மாதிரியும் மற்ற ஒரு சில சிம்டம்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. அது என்னன்னு புரிஞ்சுக்காம டாக்டர் கிட்ட போயிட்டு தனக்கு ஏதோ பெரிய நோய் வந்ததாக அவன் நினைச்சிட்டான். இது எதுக்கு அப்படின்னாக்க, பிரச்சனை இருக்கிற திசையிலேயே நம்ம யோசிச்சாதான் நமக்கு தீர்வு கிடைக்கும். பிரச்சனை ஒரு பக்கத்துல இருக்கு, நம்ம யோசிக்கிற திசை வேறையாக இருக்கும் பொழுது நமக்கு தீர்வு கிடைக்காது. இதை இன்னும் அழகா புரிய வைக்கிறதுக்காக அடுத்ததா இறைவன் என்ன சொல்றார் அப்படின்னா, கர்மேந்திரியாணி சம்யம்ய யஹாஸ்தே மனசா ஸ்மரன், கர்மேந்திரியாணி சம்யம்ய யஹாஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சாரஸ்ஸ உச்யதே, இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சாரஸ்ஸ உச்யதே. இங்க இறைவன் என்ன சொல்றார் அப்படின்னாக்க, இந்திரியங்கள் மூலமாக நாம பல விஷயங்களை தியாகம் பண்ணிடுறோம். ஆனா வெளிப்புறமாக நம்ம தியாகம் செஞ்சுட்டு மனதால அதை நாம சிந்தனை செய்யறோம். அப்படிப்பட்டவர்கள் இந்திரியங்களை ஜெயித்தவர்களாக தன்னை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவர்கள் மித்யாச்சாரிகள். மித்யாச்சாரி அப்படின்னாக்க போலி, கபடவாதிகள். அப்போ அந்த போலி மனிதனாக நம்ம வாழக்கூடாது. மித்யாச்சாரி அப்படிங்கிற வார்த்தையை இங்க இறைவன் யூஸ் பண்றார். அப்போ இதை இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு அம்மா குழந்தை ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது அந்த டிவியில் வேண்டாத சில ரொம்பவும் அசிங்கமான சில சீன்ஸ் எல்லாம் வருது. அப்போது அந்த அம்மா நினைக்கிறாங்க, ஐயோ குழந்தை இதை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி குழந்தையோட கண்ணை மூடுறாங்க. இது வந்து சீச்சி சீன்லாம் வருது, நீ பார்க்கக்கூடாது அப்படின்னு குழந்தையோட கண்ணை மூடுறாங்க. குழந்தையோட கண்ணை மூடிட்டு அவங்க ஆனால் அதை நல்லா பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. இது பல பேர் வீடுகளில் நடக்கிற ஒன்று. ரெண்டு எல்லாரும் ஃபேமிலியோட உட்காந்துட்டு ஒரு சினிமாவோ டிவியோ பார்க்குற மாதிரி இல்லை இப்போது. ஆனால் பார்க்கும்பொழுது அவங்க இந்த மாதிரி ஒன்று குழந்தைய கண்ணை முடிக்க சொல்கிறதும் தான் அதை பார்க்குறதும் செய்கிறாங்க. இதுவும் மித்யாச்சாரிக்கான ஒரு உதாரணம். அதாவது என் மனசில் ஒன்று இருக்குது, அதை நான் மறைச்சிக்கிட்டு குழந்தைக்கு நான் அதை பார்க்காதன்னு நான் சொல்கிறேன். அப்போது உள்ள ஒன்று வேற ஒன்றா இருக்குது, வெளியில் ஒன்றா இருக்கு இல்லையா? ஸோ இது பேரும் மித்யாச்சாரி. இந்திரியங்களை நான் அடக்கலை, ஆனால் அப்படி அடைக்கிற மாதிரி இருந்தாலும் எனக்கு அதோடைய ஸ்மரணை அது புத்தியில் இருந்துக்கிட்டே இருக்குது, அதோடைய டேஸ்ட்டு. இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னாக்க, நிறைய பேர் இன்றைக்கி ரொம்ப சின்ன சின்ன விகாரமான உடைகளெல்லாம் உடுத்திக்கிறாங்க. வெளியில் போகிறாங்க ஒருத்தர் வந்து, ஆனால் பார்க்கும்பொழுது அவங்க புலம்பிக்கிட்டே போகிறாங்க. இப்போ தேசம் எவ்வளோ கெட்டு கிடக்கு பாரு, யாருக்கும் வந்து ஒரு இது கட்டுப்பாடே இல்லை, எப்படி எல்லாமோ உடை போடுறாங்க, இது மாதிரிலாம் புலம்பிக்கிட்டே போயிட்டு நம்ம நாட்டில் இருந்த ஒரு கலாச்சாரமே போயிடுத்து, ஏன் இப்படி மாற்றம் வந்தது இப்படி சொல்லிக்கிட்டே அவங்க ஆனால் அந்த குறைவான உடை போட்டு நடந்து போயிட்டு இருக்கிறவங்கள பார்த்து ரசிக்கிறாங்க. அவங்க மூலையில், அவருடைய மூலையில் எங்கேயோ ஒரு இச்சை இருக்குது. அதனால அவர் சொல்றது ஒன்று, ஆனால் மனசு சொல்றது வேற மாதிரி இருக்கு. இதெல்லாம் மித்யாச்சாரிக்கு உதாரணங்கள்னு சொல்லலாம். இறைவன் என்ன சொன்னாரு? நீ இந்திரியங்களே நீ ஜெயிச்சதா மாதிரி இருக்கு, ஆனா அதுல உனக்கு ஸ்மரணை, அதை மனதால நீ அதை நினைச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னா அது மித்யாச்சாரி. அப்போ இன்னைய ஒரு மாடர்ன் இதுல சைக்காலஜியில் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய தாட்ஸ், எண்ணங்கள்லாம் எது வந்தாலும் அதை நீங்க அடக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதை எல்லாரும் பிடிச்சிக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, எண்ணங்கள் வந்தால் நம்ம அடக்கக்கூடாது தானே, அப்போ என் மனசுல வரதெல்லாம் நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம துராச்சாரி ஆயிடுவோம் இல்லையா? சதாச்சாரி ஆகாட்டாலும் நம்ம துராச்சாரி அப்படின்னாக்க நம்மளுடைய நடத்தை ரொம்ப தவறாக மாறிடும். என் மனசுல வரதெல்லாம் நான் செய்ய தொடங்குவேன் அப்படின்னாக்க. அப்ப கட்டுப்பாடுங்கிறதும் அவசியம். ஆனாக்க நம்ம மனதை சரியா வழி நடத்தவும் நமக்கு தெரியணும். அப்போ வெளியால வெளிப்புற தியாகமும் உள்ள இருக்கிற தியாகத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனாலதான் இறைவன் என்ன சொல்றார் அப்படின்னா, வெளிப்புற தியாகம் மட்டும் செய்யறதுனால ஒருத்தர் உயர்ந்த கர்மங்களுடைய பலனை அடைய முடியாது. ஒரு சின்ன சம்பவம் ஞாபகத்துக்கு வருது.
ஒரு 2 பிரதர்ஸ் இருந்தாங்க. 2 பேருமே பாகவத கதை கேட்கறதுக்காக வீட்டிலேருந்து கிளம்பினாங்க. வழியில ரொம்ப திடீர்னு மழை ரொம்ப அதிகமாக வந்துடுது. அப்போ இவ்வளோ மழை பெய்யும்போது அவங்களால போக முடியல. ஒரு இடத்துல 2 பேரும் ஒதுங்குறாங்க. அவங்க ஒதுங்கின விடுதி வந்து என்ன அப்படின்னாக்க, அது ஒரு விபச்சாரி விடுதி, புரோத்தல் ஹவுஸ். அது அவங்களுக்கு தெரியாததுனால அவங்க உள்ளே போய் அங்கே உக்காந்துடுறாங்க. அங்கே நிறைய பேர் நடனம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு ஆபாசமான காட்சிகள். இதுக்கு நடுவில் அவங்க உட்காந்துருக்காங்க. நிறைய பேர் மது அருந்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம். இந்த அண்ணன் வந்து பெரிய ரெண்டு அண்ணன் தம்பி 2 பேரும் போனாங்க இல்லையா? அண்ணன் சொல்கிறாரு, எனக்கு இங்கே பிடிக்கல, இங்கேருந்து நம்ம போயிடலாம் வா அப்படின்னு. தம்பி சொல்கிறாரு, இல்லை இல்லை, இவ்வளோ மழை பெய்யுது, இப்போ எங்கே போக முடியும், உட்காரு அப்படின்னு. இன்னும் கொஞ்ச நேரம் அவர் உட்கார்றாரு. திரும்பவும் அவர் சொல்கிறாரு, எனக்கு பிடிக்கல இங்கே, நான் இங்கிருந்து போக போகிறேன் அப்படின்னு. அவர் சொல்வார், எதுக்குப்பா இப்படி பண்ணுற, வந்துட்டோம், நம்ம வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலாம், வாயே இங்கே உட்காரு அப்படின்றது. உடனே அவர் பார்த்தாரு, இது சரிப்படாது அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பி போயிட்டாரு. மழையில் நான் நனைஞ்சாலும் பரவாயில்ல, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் பாகவத கதைக்கு போயிட்டாரு. அவர் போய்கிட்டே இருக்கும்போது வழியில் அவருக்கு என்ன சிந்தனை அப்படின்னாக்க, நான் பாட்டு கதை கேட்கலான்னு வந்துட்டேன், தம்பி உட்காந்து வாழ்க்கையில் பல விஷயங்களை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனாவது வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணட்டும், என்னால் பண்ண முடியலையே, இப்படியெல்லாம் அவனை பற்றியே அந்த விடுதியை பற்றியும் அங்கே நடக்கிற சம்பவங்களை பற்றியும் மனசில் நினச்சிக்கிட்டே போயிட்டுருக்காரு. அங்கே உட்காந்துருந்த தம்பி, நான் என்ன இப்படி இருக்கேன்னு, எங்கள் அண்ணன் பாரு இறைவனுடைய பாகவத கதை கேட்க போயாச்சு, பகவன் நாமாவை அவன் சொல்லுவான், அவனுடைய வாழ்க்கை கடை தேரும், நான் ஏன் இப்படி கீழ்த்தரமாக போயிட்டேன் அப்படின்னு அவன் மனசில் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த பாகவத கதையில உட்காந்தும் இவர் தம்பியை பற்றி யோசிச்சுட்டு இருப்பார். அந்த கதை முடிஞ்சிரும், மழையும் நின்றுடும். இவன் அந்த விடுதியிலேருந்து வெளியில வருவான் தம்பி, அவர் அந்த கதை நடக்கிற இடத்துலேருந்து கோவில்லேருந்து வெளியில வருவார். 2 பேரும் வெளியில நடந்து வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது திடீர்னு ரொம்ப பெருசா மின்னல் இடியோட வந்து அந்த ஸ்பாட்லேயே அவங்க 2 பேருமே இறந்து போயிடுவாங்க. இவங்க இப்படி வராரு, இவர் இப்படி வராரு, 2 பேருமே சந்திச்சு அப்படியே இறந்துடுவாங்க. ஏன்னா பெரிய இடி விழுந்துடும் அங்கே அந்த இடத்துல. இறந்து போன உடனே தேவதூதரும் வருவான், யமதூதர்களும் வருவாங்க. அப்போ யமதூதர் வந்து நேர வந்து அண்ணன் கிட்ட தான் போவார், தேவதூதர்கள் தம்பிக்கிட்ட வருவாங்க. அப்போ அண்ணன் சொல்லுவான், தப்பா நீங்க வந்துட்டீங்க, நான் வந்து கடைசி நேரத்துல கூட பாகவத கதை தானே கேட்டுட்டு இருந்தேன், என் தம்பி தான் வந்து இந்த மாதிரி ஒரு விபச்சார விடுதியில உட்காந்துட்டு இருந்தான், நீங்க அவனை அழைச்சிக்கிட்டு போறதுக்கு பதிலாக என்கிட்ட வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லுவார். உடனே அவங்க சொல்லுவாங்க, இல்லை நாங்க சரியா தான் வந்திருக்கோம், நீங்க அங்க பாகவதத்துல கதையில உட்காந்து கூட உங்களுடைய ஸ்மரணை முழுக்க அங்க இருந்தது, உங்க தம்பி அந்த இடத்துல உட்காந்து கூட அவர் மனசுல ஒரு கில்ட்டி ஃபீலிங் இருந்தது, அவர் வந்து இறைவனை பத்தி யோசிக்கிறாரே, பகவன் நாமா சொல்றாரே, கதை கேட்கிறாரே நினைச்சுக்கிட்டே இருந்தாரு. அதனால உங்களை வந்து நாங்க யமதூதர்கள் அழைச்சிட்டு போய் உங்களுக்கு நரகமும் அவருக்கு ஒரு திருந்துறதுக்கான சான்ஸும் இப்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இது எதுக்கு அப்படின்னாக்க, வெளிப்புறமான தியாகமானது உள் மனதுல நமக்கு ஸ்மரணையை உண்டு பண்றது அப்படின்னா அந்த தியாகத்துக்கு எந்த விதமான வேல்யூவும் கிடையாது. அப்போ ஐம்புலன்களை நம்ம புலன்களால ஒரு விஷயத்தை விட்டுட்டோம், வித்ட்ரா பண்ணிட்டோம். ஆனா மனமானது ஸ்தூலமாக சூக்ஷ்மமாக, ஸ்தூலமா நம்ம விட்டாச்சு, சூக்ஷ்ம ரூபத்துல மனம் இந்த விஷயங்களை ரசிக்கிறது, என்ஜாய் பண்றது அப்படின்னாக்க நம்ம கர்மங்கள் மாறவே மாறாது. வெளிப்படையாக எவ்வளவு நல்ல கர்மங்கள் செய்தாலும் நம்மளுடைய புத்தியில வர சிந்தனை தான் நம்மளுடைய கர்ம பலனை நிர்தாரிக்கிறது. அப்போ அதனால தான் கபீர்தாசர் கூட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வந்து இது மாதிரி நீங்க ஹே யோகிகளே, நீங்க வந்து உடைய மாத்தி காஷாய வஸ்திரம் போட்டுட்டீங்க, ருத்ராட்சம் அணிந்தாச்சு, தாடி வளர்த்தாச்சு, அப்புறம் பிக்ஷை எடுத்து நீங்க சாப்பிட தொடங்கியாச்சு. ஆனா உங்க மனதுல நீங்க வெளிப்புறமா இவ்வளவு சேஞ்ச் பண்ணியாச்சு, உங்க மனதளவுல எண்ணங்கள்ல கண்ட்ரோல் இல்லை, புலன்கள்ல கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா நீங்க கபடவாதிகள் அப்படின்னு டைரக்டா சொல்றாரு. அப்போ இந்த கபடவாதிகளாக நம்ம வாழறதுனால எந்த மித்யாச்சாரிங்கிற வார்த்தை முதல் தடவை இங்க இறைவன் யூஸ் பண்றாரு. போலியாக பாசாங்குத்தனம், போலி வாழ்க்கைங்கிறதுக்கு எந்த வேல்யூவுமே கிடையாது. நம்ம இன்டெகிரிட்டின்னு கூட சொல்லலாம். உள்ள ஒன்று வெளியில ஒன்று இருக்கிறதுனால நம் கர்மங்கள் உயர்வது கிடையாது. அதனால இறைவன் அடுத்ததா என்ன சொல்லி கொடுக்கிறார் அப்படின்னா, நம் மனதுக்கு நாம தான் புரிய வைக்கணும். மனம் என்னுடைய குழந்தை மாதிரி. குழந்தை சில நேரத்துல பிடிவாதம் பிடிக்கும், எனக்கு வந்து இதுதான் வேணும்னு. அது கொடுத்தா நிச்சயமா அதுக்கு உகந்தது இல்லை அப்படின்னு தாய்க்கு தெரியும். அதனால அதுக்கு பதிலா எவ்வளவோ சொல்லி பார்ப்பாங்க வேண்டான்னு, அப்பையும் பிடிவாதம் பிடிக்கும்பொழுது அதுக்கு பதிலா வேற கொடுத்து மனதை சாந்தப்படுத்துவாங்க. அதே போல மனதிற்கும் நாம புரிய வைக்கணும், மனதோடு நம்ம பேசணும். மைண்டுக்கு வந்து நம்ம எண்ணங்கள் மூலமாக எப்படி மனதை கண்ட்ரோல் பண்றது எண்ணங்களை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா இது ஒரு பெரிய ஆர்ட். அப்ப நிச்சயமாக நமக்குள்ள அந்த உள்ள வேற வெளியில வேறன்ற நிலையிலிருந்து நம்ம ஈஸியா விடுபட முடியும். ஓம் சாந்தி.